Namo Himalaya. Spiritual awakening இந்த வாக்கியம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் அந்த பாதையில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு சில இமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகிற மாதிரி இருக்கலாம். முன்னாடி கொஞ்சமாக அழுதனா இப்போ நிறைய அழுகிற மாதிரி இருக்கும். முன்னாடி கொஞ்சமாக கோவப்பட்டீங்கன்னா இப்போ நிறைய கோவப்படுற மாதிரி இருக்கும். Why it happens? Note பண்ணியிருக்கீங்களா? நோட் பண்ணணும். நீங்கள் நோட்டே பண்ணாமல் நான் வந்து இந்த ஸ்கூல் படிப்பேன், அப்புறம் இந்த ஸ்கூல் சரியில்லை, அந்த ஸ்கூல் படிப்பேன், அந்த ஸ்கூலும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது முட்டாள்தனம். என்றைக்குமே என்ன நடக்குது நம்மளை சுற்றி, நம்ம முன்ன மாதிரி இருக்கோமா இல்லையா, ஏதாவது சேஞ்ச் இருக்கா இல்லையான்றது இன்னொருத்தவங்க வந்து உங்களுக்கு சொல்கிறத விட செல்ஃபாக அனலைஸ் பண்ணுங்க. அந்த மீ டைமை கடைப்பிடிங்க. மால் டைமை கடைப்பிடிக்கிறீங்கல்ல, வார வாரம் நான் மால் போவேன், நான் பீச்சு போவேன், ஏதோ ஒன்று பண்ணுறீங்கல்ல, மீ டைமை கடைப்பிடிங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்குள்ள என்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்றதே தெரியும். வை பிகாஸ்னா வெளியில இருந்து லைட், அதாவது அவுட் சைட் the planet, கொஞ்சம் மிஸ்டிக்கலாக பேசுகிற மாதிரி இருக்கும், பட் இது நடக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, it is happening. Light codes வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது. மேட்ரிக்ஸ் தானே, மேட்ரிக்ஸ்னால் என்ன, கோடிங் இதெல்லாம் வரும், சரியா? ஸோ கோட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா you are repelling. ஐயோ வேணாம் வேணாம் வேணான்னு நீங்கள் இப்படி ரிப்பல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போ தான் வந்து அந்த பியூரஸ்ட் ஃபார்ம், அந்த லைட் பீயிங் உங்களுக்குள்ளே இருக்கிறத தூசி தட்டி எப்படி எழுப்புவீங்க? இமோஷன்ஸ்குள்ளேயே நீங்கள் வந்து இப்படியே என்டாங்கிள்டாகவே இருந்தால் உங்களால் முன்னாடி போக முடியாது. மீனிங் அப்போ ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வரும்போது இந்த மாதிரி ஒரு கேம் வருது தானே. You should go through. No out ரன்னிங்லாம் பண்ண முடியாது, தட்டி விட்டுலாம் போக முடியாது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஓடுனீங்கன்னா அந்த இமோஷன்ஸ் வந்து அது உங்களை சேஸ் பண்ணி துரத்திக்கிட்டே தான் வரும். ஆமாவா இல்லையா? உங்களை யாராவது ட்ரிகர் பண்ணால் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம், சி அவாய்ட் தம் அப்படின்னு. அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான், அது ஓகே. என்னதான் அவாய்ட் பண்ணாலும் வருதா வரலையா? வரும். ஏன்னா நீங்கள் அதை கன்சாலிடேட் பண்ணல, அது என்னன்னே பார்க்கல, அது என்ன லெசன் சொல்லுது அப்படின்றத நீங்க பார்க்கவே இல்லை. Many of you have this problem. ஒரு விஷயம் நம்மளுக்கு யாராவது வந்து நம்மளை கேஸ்லைட்டிங் பண்றாங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்றாங்க அப்படின்னா இம்மீடியட்டா நீங்க வந்து உடனேலாம் அவாய்ட் பண்ணிடக்கூடாது. இன்ஸ்டட் சிட் அண்ட் சி, என்ன சொல்ல வராங்க, நம்மளுக்குள்ள இருக்கிறது எதை அவங்க தூண்டுறாங்க. இப்போ ஒரு வார்த்தையை வச்சு உங்களை அடிக்கிறாங்கன்னா அந்த வார்த்தை இன்னும் உங்களுக்கு அந்த டேட்டா உள்ள இருக்குன்றது அர்த்தம்.
சில பேர் அவாய்ட் பண்ணியே ஆகணும், அது வேற வழியே இல்லை, அது லீஸ்ட் கேஸ். ஆனால் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு போகிறது முட்டாள்தனம். அப்புறம் என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அப்புறம் என்னதான் படிப்பீங்க, என்னதான் புரிஞ்சுக்குவீங்க, எப்படி வந்து நம்ம எஸ்கேப் ஆகுறது? ஒன்றுமே படிக்கலைன்னா எப்படி பாஸ் ஆக முடியுன்ற கதை மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை நினச்சி பயப்படக்கூடாது. Don't ever run. Instead உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த லைட்டை வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த டார்க் வந்து டிரான்சென்ட் பண்ணி நம்ம அசெண்ட் ஆகணும். அதை தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஒரு உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், அவ்வளோ ஹெல்ப் அவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஐ மீன் the light, கடவுள், கிரியேட்டர், காட், ஏதோ ஒன்று அவங்க ரெடியாக இருக்காங்க. இப்போ யார் பிரச்சனைன்னு உங்களுக்கு புரியுதா? You are sitting, நீங்களே தான் உட்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் பண்ணாதீங்க. Get some help. இல்லை அப்படின்னா எனக்கு யாருமே நம்பிக்கையெல்லாம் எனக்கு தெரிலங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு சரண்டர் பண்ணிடுங்க. அவங்கள கேமை விளையாட விடணும். உங்களோட எமோஷன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஏதாவது உருப்பிடிச்சா இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் எதுக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க? Allow them to handle. அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்குமான்னு கேட்டால் இல்லை, கொஞ்ச நாள் வலிக்கும், அதுக்கப்புறம் இனிமையாக போக ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த வலியை வந்து பொறுத்துக்கவே மாட்டீங்கன்னா இது எப்படி? நம்ம தானே பண்ணோம், நம்ம தான் எல்லாத்தையுமே இழுத்து போட்டுக்கிட்டோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவங்களா வந்து நம்ம எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் வந்து கொலாபரேஷன் பண்ணலை. We gave them the space. நம்ம ஒருத்தவங்களுக்கு இடம் கொடுத்தனால தான் அவங்க இன்னைக்கு ஆடுறாங்க. அப்போ யார் இந்த கணக்கை முடிக்கணும்? நம்ம தான் முடிக்கணும். நீ எந்திரிச்சு வெளில போ, நீ எந்திரிச்சு வெளில போன்னு சொல்றதை விட அதை எப்படி நம்ம அழகா அதை மாத்திக்கிட்டு நம்ம எந்திரிச்சு போலான்றதை தான் பார்க்கணும். ஒருத்தவங்களை தள்ளி விடுறது அப்படி பண்ணக்கூடாது, நம்மளையும் தள்ளி விடக்கூடாது. நம்ம நகர்ந்து போறது பெட்டர். என்னன்றதை பார்த்துட்டு எமோஷ்னல்ஸை வந்து கோ த்ரூ பண்ணுங்க. அதை நினச்சி பயப்படக்கூடாது. எமோஷன்ஸ்னாலே வந்துட்டு அதான் சொல்றல, ஏதோ பெரிய ஏதோ வியாதி மாதிரியே என்னமோ அப்படி எல்லாம் பிம்பம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. நோ, இமோஷன்ஸ் வந்து நல்லா இருக்கும், ஆனால் அது உங்கள் கண்ட்ரோலில் இருந்தால் அது நல்லா இருக்கும். உங்கள் கண்ட்ரோலை விட்டு வெளியில் போகுதுன்னா அப்போ தான் நியூக் போய் வந்து ஸ்டார்ட் ஆகும், அச்சிச்சோ அப்படின்னு. You must be aware. ஓடக்கூடாது. The creator is வாட்சிங் you every second. நம்மளை எல்லாரும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க, அது தெரியுமா? நீங்கள் எதுக்கு வந்து நான் தனியாக இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்குள்ளே என்ன நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இது இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் பீச் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன் வந்து இந்த பீச்சோ இந்த மால், தியேட்டர் இதெல்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது have you noticed ஒரு மாதிரி அப்படியா இப்படி ஃபீல் ஆகும்? அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்னைக்கா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கீங்களா? இல்லை, அந்த சோர்வு இருக்கும். வை? இது நம்மளுக்கு தெரிஞ்ச பீப்புள் ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க. தெரியாத நபர்கள் நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு அந்த மாதிரி அப்படியே ரியாக்ட் பண்ணிட்டு ஹாய் பாய், நீங்கள் போய் சாப்பிட்றது, வேடிக்கை பார்க்குறது. நம்ம கண்ணு இருக்குல்ல, பீச் போனால் என்ன பண்ணுவீங்க? எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாரோட டேட்டா, எல்லாரோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, வாங்க வந்து உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி பண்ணுறீங்க. இதெல்லாம் தப்பாக உங்களுக்கு தெரியல? உங்களுக்கு ஷீல்டு போடவும் தெரிய மாட்டேங்குது, பவுண்ட்ரி போட தெரிய மாட்டேங்குது, செவுரு கட்டவும் தெரியல, எதுவுமே தெரிலனா நீங்கள் எதுக்கு நீங்களா போய் இழுத்து போட்டுக்கிறீங்க வாலண்டியரா? நீங்கள் தியானம் பண்ண போகிறீங்க, இல்லை நான் வந்து பீச்சு காற்று வாங்க போகிறேன், இல்லை நான் வந்து சும்மா நான் தனியாக இருக்கணும், நேச்சரோட இருக்கணும்னா அது மாதிரி நீங்கள் இல்லையே. அங்கே போனால் ஊரே வேடிக்கை பார்க்குறீங்க. நம்ம இருக்கிற குப்பையே தள்ளலையாம், இன்னும் வாங்க வாங்க குப்பையாக கொட்டுங்க, இங்கே இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறீங்க. Don't do that. You allow the emotions to go through, ஆனால் with the help of them. நீங்கள் அவங்கள ஹெல்ப்பு கூப்பிடவே மாட்டுறீங்க. உங்கள் ஈகோ முன்னாடி வந்துடுது. உங்களுக்கு 4 விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை வச்சு ரொட்டேட் பண்ணிடலாம்டா, ஒன்றும் அவாய்ட் பண்ணோம், இல்லைன்னா நம்ம மாற்றிக்கணும், அவ்வளோதான் இருக்கா? அதையும் தாண்டி நிறையா இருக்குது. நீங்கள் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பவுண்டரிக்கே வர மாட்டேங்கிறீங்க. நோ கொஷின்ஸ், எதுலேயுமே ஒரு கொஷின்ஸ் கிடையாது. Old pattern, old belief system, சுப்பா இதுலேயே நீங்கள் சுற்றுனீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அந்த அந்த திரை உங்களால் பியர்ஸ் பண்ணியெல்லாம் பார்க்கவே முடியாது. இப்படியே போய் சாக வேண்டியது தான். நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, இந்த பூமி ரொட்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். வெளியில் லைட் கோட்ஸும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். Now who is a loser? நீங்கள் தான். தயவு செஞ்சு அதை புரிஞ்சு நடங்க. எமோஷன்ஸ் ஆனால் உடனே வந்து தூக்கி போட்டு பந்தாடுறது, எனக்கு ஏதோ நடக்குதுன்னு நீங்களாவே ஒரு செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிறது, அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்களே, ச்சே நம்ம மட்டும் இப்படி இல்லையே அப்படின்னு. Not at all. நீங்கள் பார்க்குற எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பீப்புள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இதே வழி தான். இந்த இமோஷன்ஸ் எல்லாத்தையும் கடக்காமல் எவனும் இங்கே மாஸ்டர் ஆக முடியாது. ஹே, அதுதான் ரூட். இப்போ சென்னைக்கு போகிறதுக்கு இதுதான் வழி அப்படின்னா இதுதாங்க வழி, இப்படி தான் போய் ஆகணும். யாருமே எமோஷன்ஸை கடக்காமல் nobody can become a master. மாஸ்டர்னா முதல்ல நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே கடந்தால் மட்டும்தான் அவன் மாஸ்டர் ஆக முடியும். உங்களையும் நான் மாஸ்டர் ஆக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாருமே மாஸ்டர்ஸ் தான் உள்ள. இந்த நீங்கள் எமோஷன்ஸுன்னு நினச்சிக்கிட்டு பயந்து ஓடுறது, இல்லை அதை ஹேண்டில் பண்ணாமல் அதுக்குள்ளேயே நீங்கள் ஜர்க்காகி அதுக்குள்ளே ரொட்டேட் ஆகி அதில் அப்படியே ட்ரிஃப்ட் ஆகி ப்ரெசன்ட்லேருந்து வெளில போயிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களால் மாஸ்டர் ஆக முடியலை. அதுதான் உண்மை. ஆனால் உங்கள் சோல், உங்கள் கான்ஷியஸ்னஸ், உங்களோட ஸ்பிரிட் லெவல் எல்லாத்துக்குமே தெரியும், இது ஒன்றுமே இல்லாதத ஒரு பொருளுக்கு எதுக்கு இவ்வளோ சீன், அப்படி தான் அது தோணும். It is all just for an experience. இது எப்படி தெரியுமா, இது நீங்கள் போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் நம்ம சாப்பிட்றோம்ல ஒரு ஹைவேஸில், அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் உங்களோட ஸ்பிரிட் லெவல்லேருந்து பார்த்தோம்னா என்னால் அப்படி தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும். இது புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. It is just like ஒரு ஹோட்டல் மாதிரி தான். நீங்கள் என்னென்னா அப்படியே பர்மனெண்ட்டாக இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு சுற்றுறீங்க, அதனால தான் வலிக்குது, அதனால தான் வலிக்குது. இவங்க தான் என் அப்பா, என் அப்பா சொன்னால் இப்படி தான் எனக்கு வலிக்குன்றது தான் உங்களை பிடிச்சி வச்சிருக்கு தவிர, இதே எவனோ ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா உங்களுக்கு ஏன் வலிக்க போகுது? நோ, நீங்கள் திருப்பி பேசுவீங்க, என்ன அப்போ அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கே அப்படி பேச முடியல, பேசினாலும் திருப்பி திருப்பி இப்படியே ஆர்குமெண்ட்டாக போயிட்டே இருக்குது. நீங்கள் அது என்ன கோ த்ரூ பண்ணுறன்றதை பார்க்காம, ஹெல்ப்பையும் கேட்காம நீங்களாக ரொட்டேட் பண்ணுறீங்க. Can you see that? Stop that now. அப்போ தான் உங்களால் இந்த கிரிட்டை விட்டு வெளியில் போக முடியும். டைம் ரொம்ப கம்மியாக போயிட்டே இருக்கு. உங்களுக்கே தெரியும் வேர்ல்டு இவெண்ட்ஸ் என்னென்ன ட்ராமான்னு சொல்ல முடியாது, சம்திங் எதையோ ஒன்று ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க லாஸ்ட் பாலில். நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு தெரில. வழக்கம் போல் வந்துட்டு நீங்கள் 9 to 5 job, college, girl friend, ஊரை சுற்றுறது, துணி வாங்குறது, காரை வாங்குறது, இஎம்ஐ வாங்குறது, இப்படியே சுற்றிட்டு இருக்காதீங்க. டைம் கிடையாது. 2012 நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. எர்த்தோட அந்த அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் ரொம்ப இதாக கீழே போயிட்டே இருக்குது. It's going down, meaning not to scare you in the negative way. And இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். யூகேல வந்து பார்த்தீங்கன்னா சன்னை டிம் பண்ண போகிறாங்கல்லாம் வித் $60 மில்லியன் ஃபண்டிங். எப்படி சன்னை வந்து டிம் பண்ணுறாங்க, ஷீல்டு போட்டு சன்னு ரொம்ப வருதான், <laughs> it's bright, அதை வந்து டிம் பண்ண போகிறாங்களா ஷீல்டு பண்ணி, ஏன்னா அது கிளைமேட் சேஞ்ச் அது இதுன்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? Why they're doing that? Why the sun is a star gate portal? ஏன் இப்போ அதை டிம் பண்ணணும்? இவங்க எல்லா தப்பு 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 தப்பாக எல்லாத்தையுமே பண்ணிட வேண்டியது. அப்புறம் வெளியிலேருந்து போயிட்டு நான் சன்னுக்கு வந்து நான் வந்து ஒரு திரையை போட்டு இழுத்து மூடிடுறேன், நீ வராத அப்படின்னா இது அகென்ஸ்டாக போகிற மாதிரி இல்லை உங்களுக்கு. இது கூடமாங்க உங்களுக்கு புரியல. அவங்க எதையுமே ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இது எங்கேயாவது ஃப்ளாஷ் ஆச்சு. அப்போது இப்போ யூகேல இப்படி ஒரு ப்ராஜெக்டை வந்து ஃபண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கே ஃப்ளாஷ் ஆகாது. இங்கே வேறு எதையோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒன்று பிரேக்கிங்கில் போட்டுட்டு இருப்பான். டம்ளர் கீழே விழுந்துருச்சு ஒரு பிரேக்கிங், தடுக்கி விழுந்துட்டாரு ஒரு பிரேக்கிங், அவர் இப்படி சாஞ்சிட்டாரு ஒரு பிரேக்கிங், இதுதான் ஓடும். அவன் யூகேல அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. அன்னைக்கே சொன்னான் அவங்கள ஏஐ வச்சுக்கிட்டு அடுத்த மர்டர் என்ன நடக்கும் எப்படி நடக்கும்ன்றதை ட்ரேஸ் பண்ணலாம். Which means ஒரு ப்ரைவசியை பிரேக் பண்ணுற லெவலுக்கு இது எல்லாமே it is happening. Everything is happening for you, for you. உங்கள் எமோஷன்ஸ் ஃபார் you. உங்களுக்கு தான் வருது அந்த எமோஷன்ஸ். எதுக்கு வருதுன்றதை பார்க்கணும். ஏன் வருதுன்றதெல்லாம் விட்டுட்டு முதல்ல எதுக்கு வருது, சரி ஓகே இது வருதா அப்படின்ற டிரான்சன்ட் அந்த தன்மைக்கு போயிடணும். அவங்க எல்லாருமே ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் வந்து சும்மா ஒரு சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டுக்கிட்டு ஒரு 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 விஷயம் கிடைக்கலன்னா அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாமலையோ இல்லை அச்சீவ் பண்ண முடியல, சக்ஸஸ் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, இந்த மாதிரி சுத்தாதீங்க. Work on yourself. What defines success in your term? எவன் அந்த டெஃபினேஷன் கொடுத்து சக்ஸஸ்னால் யார் என்ன டெஃபினேஷன் கொடுத்தா அந்த டெஃபினேஷன் கொடுத்தவன் சக்ஸஸ் பார்த்தானா கொஷின் பண்ணுங்க. உங்களை யார் ட்ரிகர் பண்ணுற கொஷின், இன்சைடாக கொஷின். இவன் என்னை ட்ரிகர் பண்ணுறானே இவனுக்கு ஏதாவது இருக்கான்னு முதல்ல கொஷின் பண்ணுங்க. உங்களுக்கு அப்போ புரியும் இவங்க எதுக்கு நம்மளை ட்ரிகர் பண்ண வந்தாங்கன்றது உங்களுக்கு அப்போ தான் புரியும். அவன் பெரிய இது மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களால் அது அந்த நான் சொல்கிற லெவலுக்கு யோசிக்க முடியாது. நீங்கள் சின்னதாக தெரிவிங்க. ஈவன் தோ நீங்கள் வாய்ஸை ரைஸ் பண்ணி நான் சண்டை போடுறேன், நானும் பேட் எடுத்து அடிக்கிறேன் அப்படி இல்லை. முதல்ல அவங்க யார், அவங்களுக்குள்ளேயே எதுவுமே தெரியாமல் அவனே வந்து எதையோ உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற அந்த தன்மைக்கெல்லாம் நீங்கள் யோசிக்கணும்னு சொல்ல வரேன். Spread light. This is the last game we are playing. சீக்கிரமாக பண்ணுங்க, சீக்கிரமாக பண்ணுங்க. அசென்ஷன் நோக்கி போங்க. அயனோஸ்பியர் பயங்கரமாக சார்ஜ்டு நிற்கிது. முன்ன மாதிரி சன் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். சன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோதான் சொல்கிறது? கேள்வி கேளுங்க, பேட்டர்னை ஃபாலோ பண்ணாதீங்க. Number 1 is the meditation. நேற்றுக்கு தியானம் பண்ணீங்களா என்னன்னு தெரியல, தூங்கிட்டீங்களான்னு தெரியல. ஏன் தேட்ரு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கெல்லாம் நம்ம டிக்கெட் வாங்கிட்டுலாம் ஓடுவீங்க. ஆனால் அந்த 12 மணிக்கு உட்காந்து தியானம் பண்ண இது என்ன இப்போ லூஸ் மாதிரி இருக்குன்னு நீங்கள் உட்காந்துக்குவீங்க. இல்லை தூங்கிட்டீங்களான்னு தெரியல. இந்த பாடியை வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிட்டோ எமோஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியாது. பாடியை கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிட்டு நான் எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னா இதெல்லாம் லூஸ் மாதிரி இருக்குது. ஐஸ்கிரீமில் எப்படி வந்து நீங்கள் மிளகாத்தூளை போட முடியும்? சம்மந்தமே இல்லை. You have to get out of the comfort zone in order to handle your emotions. Number 1 meditation. Number 2 compassion. கருணை கண்டிப்பாக வேணும். இல்லைனா டிக்கெட் 5th டிமென்ஷனுக்கு சுத்தமாக கிடைக்காது. அது தாண்டி நிறையா இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 5th டிமென்ஷனாக ப்ரொமோட் ஆவீங்களா அப்படின்றது தான் என் கேள்விக்குறியாக இருக்குது. Number 3 staying in the present. Present இல்லைன்னா எல்லாமே Out of the game, game over அப்படின்றத நீங்களே எழுதிக்கலாம். யாரோ வந்துல எழுத வேணாம், நீங்களே எழுதிக்கலாம், கேம் ஓவர்டா அப்படின்னு. Number 4 it's power of surrender. Number 5 power of gratitude. நன்றி சொல்ல பழகுங்க. எந்த எமோஷன்ஸ் ரொம்ப என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, I can't handle it anymore அப்படின்னு ஒரு கட்டம் வரும், தெரியும், I know, ஒரு கட்டம் வரும், ஏதாவது ஒரு கட்டத்தில் வரும். என்ன தான் நம்ம வந்து டிரான்சென்ட் பண்ணாலும் there will be test, எப்படி வேணாலும் வரும். But based upon your efficiency, how you are handling your emotions, there will be a situation I can't handle it anymore அப்படின்னு சொல்லும் போது சரண்டரை டேப் பண்ணிடுங்க, உடனே சரணாகதி பண்ணுங்க. அந்த சுச்சுவேஷன் அப்சைட் டவுனாக ஆகலைன்னா என்னை வந்து கேளுங்க. I have been through, நானும் அந்த மாதிரிலாம் கடந்து தான் நானும் வந்திருக்கேன், I know. அதனால தான் சொல்கிறேன், there will be a situation. Surrender பண்ண மறந்துட்டோன்றது நாக் பண்ணி சொல்கிறது, தட்டு டோரை தட்டி சொல்கிறது நம்மளுக்கு. Keep surrendering, accept this reality, but change your reality. Namo Himalaya.